அதிகமான இடங்கள்ல நேற்றுக்கு இன்றைக்கு நாளைக்கு சில இடங்கள்ல இருக்குது. சென்னையிலே வருகின்ற தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். நம்முடைய கணக்கு பிரகாரம் ஒன்றரை லட்சம் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. இது போக சின்ன சின்ன குட்டி விநாயகர் ஒரு அடி, அரை அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி இது மாதிரி வீடுகள்ல அது பின்னாடி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து மிக சிறப்பாக நடந்து விசர்சனம் கரைக்கப்பட்டது. நேற்றுக்கு நான் தாளவாடிங்கிற ஊருக்கு போயிருந்தேன். அந்த கர்நாடகா மாநிலம் மைசூருக்கு பக்கத்துல பொன்னி அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ஏதோ டெல்லிக்கு போயிட்டாங்க. இந்த பகுதியில் தான் இங்க டி டிஐஜி ஆயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தொடர்ந்து நம்முடைய போராட்டங்கள் விநாயகர் வைக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அங்க அணைக்கக்கூடிய எஸ்பி, நீங்க தாளவாடியில விநாயகர் வைக்க கூடாது, நீங்க திருப்பூர்ல இருந்து அந்த விநாயகர் அங்க மேல தாளவாடி சென்றால் என்ன நீங்க சொல்லுங்க, மக்களாகி நீங்க சொல்லுங்க, இந்துனா என்ன? யார் அவன்? அவனுடைய வார்த்தை என்ன சொன்னா? என்ன சொன்னா? இந்துனா அப்ப அவனுக்கு பொருந்துமா? அது பொருந்துமா? சரி, அது நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நான் சொன்னேன்னா நாளைக்கு வழக்கு பாதி நைட் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க போலீஸ். வழக்க கண்டு நான் வந்து போறது இல்லை, அது வேற. அதனால இன்னைக்கு அந்த ஆள் மறுபடியும் ஜெயிச்சு வந்திருக்கான். அப்ப இந்த விழிப்புணர்வு பத்தாது. இந்துக்கள் மத்தியிலே இன்னும் விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். அந்த கட்சியிலே திமுக கூட்டணியிலே திருமாவளவன் என்கின்ற ஒரு ஆள் கூட்டணி கட்சியிலே இருக்கிறார். அந்த ஆள் என்ன சொன்னார்? இந்துக்களை இந்துக்களை பார்த்து எங்களிடத்திலே சக்தி இருக்குது, முறுக்கு இருக்குது, ஆண்மை இருக்கின்றது என்று சொன்னாரா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? சொல்லுங்க. வந்த செய்தியெல்லாம் வந்த பத்திரிகையில நான் ஒண்ணும் பொய் சொல்லலையே. சாமி பார்த்து என்ன சொன்னான்? நல்ல உயரமா இருந்ததுன்னா சர்ச் அழகா இருக்குது, கூம்போடியில இருந்ததுன்னா மசூதி சிறப்பா இருக்குது, இந்து கோயில மாத்திரம் என்ன சொன்னா? நான் சொல்ல நீங்க தான் சொல்றீங்க. அப்ப அவன் ஜெயிக்கிறான். இந்து கடவுளை திட்டினவன் ஜெயிக்கிறான். கிறிஸ்தவ முஸ்லீம்ல ஓட்டு எவ்வளவு இருக்குது? பன்னெண்டு பர்சன்ட். நம்ம ஓட்டு ஓட்டு எவ்வளவு இருக்குது? இந்த ஓட்டு எண்பத்தெட்டு பர்சன்ட். இந்துக்களை திட்டவங்க ஜெயிக்கிறாங்க.
அப்பளமுட்டை இன்னும் விழிப்புணர்வை இந்தியா முழுவதும், பாரத நாடு முழுவதும் எல்லா மாநிலத்திலுமே பல்வேறு பேர்கள் இருக்கிறது. இந்த ஐக்கிய வேதிகா, இந்து ஜாகரண் மஞ்ச், இப்படி பல்வேறு பேர்களிலே எல்லா மாநிலத்திலும் இருக்கின்றது. அதனுடைய விளைவுதான்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அந்த ஊர்வலமும் பொதுக்கூட்டம் நடந்து முடிந்தது. இது எதுக்கு சொல்றேன்னா, இந்துக்களுடைய ஒற்றுமை எந்த அளவுக்கு ஆயிருக்கின்றது. இந்துக்கள் ஒற்றுமையா இருந்ததுன்னா ஒருத்தர் ஒருத்தர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருந்தாலும்.
பாரத் மாதா கி. இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. பாரத் காளே, ஓம் காளே, ஓம் கணேசா, ஓம் கணேசா. ஏய், அப்படியே முன்னாடி போயிடலாம். முன்னாடி வரிசைப்படுத்தி ஒவ்வொரு விநாயகர் இடுத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வரிசை பிரகாரம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு வரிசைப்படுத்தி வரலாம்.
வாங்க, வாங்க.